நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க, கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள். மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால் நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது பன்னெண்டு கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வந்து வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது. இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னிராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது, ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது. இந்த புதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் ஒரு கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும்னு சொல்லுவாங்க. அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார், அங்கிருந்து ராசியை பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. இவர் ஒன்றுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் உடையவர், ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ ஏழாம் இடம் என்பது ஒரு நட்பு ஸ்தானம். அதாவது ஏழாம் இடம் என்பது நண்பர்கள் ஸ்தானம், மனைவி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ ஏழாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார்னு சொன்னால் இந்த கூட்டு தொழில் செய்ய விருப்பம் உடையவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து இருக்கிறது. இருந்த போதிலும் கேது ராசியில் இருந்து ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா மற்ற கிரகங்களை விட ராகு பகவான் ராகு கேதுக்களுக்கு வலிமை அதிகம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், நீங்கள் எப்பவும் நண்பர்கள் புடைசூழ தான் இருப்பீங்க. ஒரு கேன்டீன் போகிறீங்க, ஆஃபீஸ் கேன்டீன் போகிறீங்க, ஒரு நாலு பேர் ரெண்டு பேராவது தனியாக போக மாட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு தனியாக போவீங்க கேன்டீனுக்கு. மற்றவங்க கேட்பாங்க, என்ன சார் நீங்கள் தனியாக வந்துட்டீங்கன்னு. ஏதோ நினச்சேன் வந்துட்டேன் அப்படின்னுவீங்க. அதுபோல் இந்த காலகட்டம் நீங்கள் உங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொள்வீர்கள். தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இது நம்மளால் சாதிக்க முடியுமா? ஏன்னா நீங்கள் ரொம்ப திறமைசாலிகள். இருந்த போதிலும் ராசியில் கேது இருக்கிறதால ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி நம்ம ஜெயிக்க முடியுமா, சாதிக்க முடியுமா, உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மை, அதாவது உங்களை நீங்களே நீங்கள் குறைச்சி எடை போட்டு உங்கள் அது போல் ஒரு காலகட்டமாக இருக்கிறதால ரொம்ப நீங்கள் உங்களை நீங்களே நீங்கள் குறைச்சிப்பீங்க. இது த இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் எல்லாமே சிறப்பாக செயல்படுது. உங்களை பொறுத்தவரையிலும் குரு எட்டாம் இடத்துல இருந்த போதிலும் அங்கிருந்து பார்வை, குரு பார்வை பாருங்கள், பன்னிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடத்தை குரு பார்க்குது. அப்போது பொருளா ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தா என்னங்க, ரொம்ப சிறப்புங்க. ரெண்டாம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பதினஞ்சு நாளும் மீனத்தில் பதினஞ்சு நாளும் இருக்கிறார் சுக்கிர பகவான். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு, அதாவது ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். இன்னும் நிறைய பேர் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுறாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி. பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய அமைப்பு இருந்தால் தாங்க ஒரு பொருளை வாங்க முடியும். ஒரு பொருளை வாங்க முடியும், ஒரு இடம் வாங்க முடியும், பூமி வாங்க முடியும். அதுபோல் ஒரு சந்தர்ப்பம், ஒரு காலகட்டம் இப்பொழுது இந்த மாதம் அமைகிறது. அப்போது மன மகிழ்ச்சியோடு இருந்தால் தானேங்க, நல்ல சம்பாத்தியம் இருந்தால் தானேங்க, சேவிங்ஸ் இருந்தால் தானேங்க உங்களுக்கு ஒரு பொருளை வாங்க முடியும். அப்போது உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்குது. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் கூட பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வெளிநாட்டு கூட அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சக்தியை மீறி நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கோ இல்லை உள்நாட்டில் உயர்கல்விக்கு படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. வீடு, அதாவது சொத்து பத்து, real estate, flat promoters, builders, கட்டு கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் சுகஸ்தானம் ரொம்ப திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்றாம் இடம் பார்த்திங்கன்னா சனி பார்வையில் இருக்குது. எந்த முயற்சி எடுத்தாலும் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு கொஞ்சம் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகிடுங்க. செகண்ட் அட்டம்ப்ட்டு மேலே தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இளைய சகோதரர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்து அதிபதி ஐந்தில் இருக்கிறார், ஆறாம் இடத்தில் இருக்கிறார் செவ்வாய் பகவான். எந்த குறையும் கிடையாது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த மாதம் எதையும் சாதிப்பீர்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்கு இல்லையா, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள், அவங்க என்ன வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, படித்து முடிச்சிருப்பாங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, இல்லை வெளிநாடுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க, இல்லை வேறு வெளிநாட்டு கல்விக்காக முயற்சி, மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணுவாங்க, இல்லை இன்டர்வியூ ஏதாவது வரும் அட்டன் பண்ணுவாங்க. இப்போ தேர்ச்சி, அதாவது எல்லாம் அவங்க இப்போ T N P S C, U P S C, group four, group one, group two இப்படி ஏதாவது எக்ஸாம் எழுதுவாங்க.
பேங்க் எக்ஸாம் எழுதுவாங்க, இதில் எது தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. இல்லை அவங்க வந்து பிளேயராக இருப்பாங்க, அவங்க ஏதாவது வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட்டுன்னு அவங்க அந்த கே அந்த பத்தோ பத்தோடு பதினொன்றா இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா number one number two position வரக்கூடிய ஒரு நிலை இந்த ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ஏன்னா ஆறில் சனி இருந்தால் அப்படி ஒரு அமைப்புங்க, எதிரிகள் அடங்கி போயிடுவாங்க. போட்டி பந்தயம்னா நீங்கள் தாங்க ஜெயிப்பீங்க. இப்போ இருக்கும் போட்டி இருக்கும், ப எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த போட்டி பந்தயத்தில் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி ஆறில் இருக்கிறதால முதல் பதினஞ்சு நாள் கொஞ்சம் கடன் காட்சிகள் இருக்கும், அதில் அடைப்பீங்க. ஒரு பெரிய கடனை கூட அப்பாடா அடைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் ஏழாம் இடத்துல பன்னெண்டு கூடிய சூரியன் அமர்ந்திருக்கிறார், ராசிநாதன் இருக்கிறார், ராகு பகவான் இருக்கிறார். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை ஜாஸ்தி இருக்கும். க விவாதங்கள், குடும்பத்தில் விவாதங்கள், வீண் சண்டைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க, அனுசரித்து போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் அங்கே இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு இல்லை மற்ற வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் ஒரு அமைப்பான ஒரு மாதம். அதாவது பங்குனி மாதம் வீடெல்லாம் காலி பண்ண மாட்டாங்க, வீடுக்கு குடித்தனம் போக மாட்டாங்க. மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தாராளமாக போகலாங்க. நீங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, உயர் இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த பொறுத்தவரையிலே ஆறில் சனி இருக்கிறது. இந்த அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை தனியார் துறையில் முயற்சி பண்ணுறீங்க, இல்லை சொந்தமாக கடைகண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, சாதிக்க முடியுங்க. ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு அனுசரணையாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எட்டாம் இடத்துல குரு பகவான் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம் அதிர்ஷ்டமான இடம். அங்கே குரு இருக்கிறார்னு சொன்னால் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய மாதம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் உங்களுக்கு பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பாக்கியமான ஒரு நிலை. உங்களை கலை கலைத்துறையில் பணியாற்றும் சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பு பண்ணவங்களுக்கு சீரியலோ தொலைக்காட்சியோ பண்ணவங்களுக்கு அதில் ரெகக்னேஷன் ரெமுனரேஷன் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி மீடியா துறை, அரசியல் துறை, அர அரசியலில் இருக்கிறவங்க, தொலைக்காட்சி துறை, இது போன்ற அன்பர்கள், அதுவும் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சு ஒரு ரெகக்னேஷன், ரெமுனரேஷன் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த ராசி அன்பர்கள் இளைஞர்கள் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். மற்றவங்களுக்கு அப்படின்னா ஓரளவுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதில் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு சாதனை புரிவீர்கள். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களும் சாதனை புரிவீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கன்னி ராசிக்கு அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. அதாவது ஆரம்பத்திலேயே, அதாவது ஒன்று ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த காலங்கள் உங்களுக்கு எச்சரிக்கையாக செயல்படுங்கள். மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை வழிப போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.